நம்ம சேனலை பார்க்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் சேமக்கிழங்குல ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். சேமக்கிழங்கு சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அது வழவழன்னு இருக்கிறதால சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்தாக்கா இதில் வழவழப்பே தெரியாது. அதனால் இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு ஒரு 400 கிராம் சேமக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா மண் போக நல்லா நான் கழுவிட்டேன். இது ஒரு குக்கரில் போட்டுட்டு கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அதில் ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பில் வச்சு மூடி போட்டு மூடி வேக விடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசிலும், லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் விட்டு எடுத்துக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் 5 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காட்டியும் சேமக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. அது நல்லா ஆற வச்சுட்டு அதனுடைய மேல் தோலை எல்லாம் எடுத்துட்டு ஒரு காய் சீவுதலை வச்சு சீவி எடுத்துக்கலாம். இது கையால் கூட வேணும்னா நசுக்கி விட்டுக்கலாம். அதனால் கையால் நசுக்கி விடும்போது அங்கங்கே உண்டை உண்டையாக இருக்கும். அதனால் நான் காய் சீவுதலை சீவினேன். காய் சீவுதலை சீவினா எல்லாம் ஒரே ஈவனாக வரும். அதனால் நானும் காய் சீவுதலை இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேன். சீவி எடுத்ததை நம்ம பிசைஞ்சி விட்டுக்கலாம். அதில் உருளைக்கிழங்கும் இருக்கிறதால ரெண்டும் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா நம்ம இதை பிசைஞ்சி எடுத்துக்கலாம். இதை பிசைஞ்சிட்டு நான் கொஞ்சம் காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டு, கொஞ்சம் முட்டைக்கோசு, கருவேப்பிலை, மல்லி, இஞ்சி இதெல்லாம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கேரட்டு மட்டும் காய் சீவுதலை சீவி எடுத்துக்கிட்டேன். எல்லாம் மசிச்சு வச்சுக்கிற சேமாக்கிழங்குல எடுத்து போட்டுட்டு அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் வீட்டு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் சாட் மசாலா, அரை எலுமிச்சம்பழ சாறு, நான் அரைச்சி வச்சுக்கிற பொட்டுக்கடலையும் அதில் போட்டுட்டு தேவையான உப்பு போட்டு இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனும் போட்டுக்குங்க. கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும். போட்டு பிசைஞ்சிக்க. நான் முன்னே போட மறந்துட்டேன். அதனால் நான் பிசையும் போது தான் ஞாபகம் வந்தது. அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சது கொஞ்சம் லூஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பிசைஞ்சிக்குங்க. இப்போ நான் நல்லா பிசைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கையில் எண்ணெயை தடவிட்டு அதை நம்ம சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம இந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சுக்க போகிறேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம். வடை மாதிரி கூட தட்டி போட்டுக்கலாம், கட்லெட் மாதிரி செஞ்சு போட்டுக்கலாம், ஸ்கொயர் ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம். நமக்கு எந்த விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு நான் ரவை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த ரவையில் போட்டு புரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதேமாரி எல்லாத்தையும் நம்ம செய்து வச்சுக்கலாம். செய்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செய்து வச்சுட்டேன்.
பாருங்கள், செய்து வச்சுட்டேன். வேறு ஒரு ஷேப்லேயும் நான் செய்து வச்சுருக்கேன். ரெண்டு ஷேப்பில் செய்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் எண்ணெயை போட்டு நாம் சூடுபடுத்திட்டு முன்னே நம்ம ரெண்டு போட்டு பார்த்துக்கலாம். ஏன்னா சில சமயம் இது மாதிரி செய்யும்போது உதிரி உதிரியாக போயிடும். அதனால் முன்னே நம்ம ரெண்டு போட்டுட்டு நல்லா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம 4 5ன்னு கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா செவந்து வந்திருக்கு, உதிரியாக ஆகலை. இப்போ இனிமேல் நம்ம 4 5ன்னு கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுட்டு மறுபடியும் போட்டு வேக வச்சுக்கலாம். ப்ரெட்டு பவுடர் இருந்தால் அதில் கூட நீங்கள் போட்டு புரட்டி எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. இது மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த சேமக்கிழங்கு ரெசிபியை கட்லெட்டுன்னு கூட சொல்லலாம். நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும். கொஞ்சம் கூட இதில் வழவழப்பே தெரியாது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.